அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சோடா உப்பு மாடுகளுக்கு கொடுக்கலாமா? அப்படி கொடுத்தா ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. மாடுகளுக்கு நம்ம சோடா உப்பு கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நீங்கள் சரியான முறையில் தீவனம் கொடுத்தா எப்படி அப்படின்னு நீங்கள் இயற்கையாகவே மாடுகளுக்கு 4 உணவு பைகள் இருக்குது. அதில் முதல் உணவு பை வந்து அசையும் வயிறு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அசையும் வயிறில் கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் இருக்குது. இந்த நுண்ணுயிரிகள் தான் நாம் கொடுக்கக்கூடிய பசுந்தீவனமாக இருக்கட்டும், உலர் தீவனமாக இருக்கட்டும், இல்லை அடர் தீவனமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அது அரைச்சி கட் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆகும்.
இதை அதில்
அந்த கட் அப்படின்றது என்னன்னா பாதி அறவை நிலையில் இருக்கக்கூடிய தீவனம். இதை தான் மாடு தானாகவே வெளியில் எடுத்துட்டு வந்து அது நார்மலாக இருக்கக்கூடிய நேரங்களில் அசை போட்டு மென்று மீண்டும் உள்ளே தள்ளி மீண்டும் அது அரைபட்டு அது வந்து ஒரிஜினல் குடல் இருக்கு இல்லையா, அந்த 4 உணவு பைகள் இல்லாமல் நமக்கு இருக்க மாதிரி சிறுகுடல் பெருகுடல் இருக்குது. அங்கே போகும்போது தான் உயிர் சத்துக்களோ மாவு சத்துக்களோ கொழுப்பு சத்துக்களோ எந்த ஒரு சத்தாக இருந்தாலும் அங்கே தான் அது உறிஞ்சப்படுது. அப்போ இந்த கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகளும் நல்லா இருக்கணும், கோடிகள் வாழக்கூடிய அந்த அமில நிலையும் சரியாக இருக்கணும். இப்போ கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வாழறதுக்கு ஏதுவான அமில நிலை pH அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமில நிலையை இயற்கையாகவே ஒரு நாளைக்கு மாடு அசை போட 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 உமிழ்நீர் சுரக்கும். இந்த உமிழ்நீர் வந்து நாம் கொடுக்கக்கூடிய அடர் தீவனமாக இருக்கட்டும், உலர் தீவனமாக இருக்கட்டும், இல்லை பசுந்தீவனமாக இருக்கட்டும், இது மூலியமாக உற்பத்தி ஆகக்கூடிய அமிலங்களை பஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் சமம் செஞ்சு அதுக்கு தேவையான விஷயத்தை இயற்கையே அசை போடுவதன் மூலியமாக இயற்கையே இதை சரி செய்யுது. அப்படி சரி செய்யும் போது நாம் இந்த சோடா உப்பு அப்படின்ற விஷயத்தை தேவையில்லாமல் கொடுத்தோம் அப்படின்னா இந்த அமில நிலை, இந்த pH இருக்கு இல்லையா, மோர் அசிடிக் அப்படின்னு சொல்லுவோம். அமில நிலை அதிகமாக இருக்கிறத குறைக்கிறதுக்கு தான் நம்ம பஃபர் கொடுக்கணும். அந்த வேலையை இயற்கையாகவே அசை போடுவதன் மூலியமாக உமிழ்நீர் சுரக்கிறது செய்யுது. இப்போ தேவையில்லாமல் நம்ம இதை எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா இந்த அமில நிலை பாதிக்கப்படும். அமில நிலை பாதிக்கப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் வாழாது. ஏன்னா அதுக்கு ஏதுவான அமில நிலை இருந்தால் தான் அது வாழும். அது வாழ்ந்தால் தான் ஜீரணம் ஒழுங்காக நடக்கும். அப்போ சரியான தீவன முறைகளை சரியான அளவில் நம்ம கொடுத்துட்டு வந்தாலே போதும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பண்ணுற ஒரு விஷயங்களால தான் பெரும்பாலும் இந்த பிரச்சனைகள் வருது. ஒன்று ரேஷன் அரிசி கொடுக்கறது, இன்னொன்று தானியங்கள் அதிகமாக கொடுக்கறது, மாவா அரைச்சி கொடுக்கறது மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு அதை காய்ச்சும் கொடுக்கறது. சில பேர் என்ன கேட்குறாங்க, சார் ரேஷன் அரிசி கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் வீடியோ போடுறீங்க, ரேஷன் அரிசி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ நான் பொன்னி அரிசி கொடுக்கலாமா, புழுங்கல் அரிசி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அரிசி கொடுக்கவே கூடாது. அரிசியில் எந்த அரிசியாக இருந்தாலுமே கொடுக்கக்கூடாது. இதில் அரிசி புழுங்கல் அரிசி வேறு இது வேறு அப்படின்றதெல்லாம் நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. அரிசி மாடுகளுக்கு ஒத்துக்காது. மாடு சாப்பிட்றத மனுஷன் சாப்பிடக்கூடாது, மனுஷன் சாப்பிட்றத மாடு சாப்பிடக்கூடாது. சிம்பிள். ஸோ மாட்டோடைய அசையும் வயிறில் இருக்கக்கூடிய அமில நிலையை நாம் பாதுகாத்தாலே போதும்.
மாடு நல்ல நிலைமையில் இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்கள் நல்ல முறையில் ஜீரணமாகும். ஜீரணமாகிற தீவனம் பாலாக மாறும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில் நம்ம மாடுகளை பராமரித்தாலே போதும். தேவையில்லாமல் சோடா உப்புகள் கொடுக்க வேண்டாம். எப்போ கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நான் தனியாக ஒரு காணொலி போடுறேன். நோயில்லா கால்நடைகளை உருவாக்குவோம், கால்நடை போற்றுவோம், விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம்.